ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பெயர்ச்சி நடக்கிறது என்றாலே எல்லோருக்கும் ஒரு மிகுந்த பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பா எதிர்பார்ப்பாக இருக்கும். காரணம் என்றால் குரு பகவான் தனக்காரகனாக விளங்குகிறார், புத்திரக்காரகனாக விளங்குகிறார். பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழ்க என்ற அனைத்து செல்வங்களுக்கு அவரே அதிபதியாக இருக்கிறார். அதனால்தான் ஒரு குரு பயிற்சி நடக்கிறது என்றால் எல்லோருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு. அதாவது எந்த வருஷம் அது நமக்கு கல்யாண காட்சி நடக்காதா, நம்மளுடைய உத்தியோகத்தில் ஒரு மிகப்பெரிய உயர்வான நிலை வராதா, நம்மளோட தொழிலை எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்காதா, இந்த வருஷம் அதை நம்ம வெளிநாட்டுக்கு செல்ல மாட்டோமா, அல்லது மேற்படிப்புக்காக நம்ம முயற்சி பண்ணும்போது எந்த வருஷம் அதை நமக்கு கிடைக்காதா, அல்லது மிகப்பெரிய ஒரு அரசாங்க உத்தியோகம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற பதவிகள் நமக்கு கிடைக்காதா, இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கு தனிப்பட்ட விருப்ப விருப்பங்கள் இருக்கும் அல்லவா? அந்த விருப்பங்கள் நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் வந்து குரு பகவான் இடத்துல மட்டும்தான் இருக்கும். காரணம் என்றால் நவக்கிரகங்களையே தலை சிறந்த ஒரு சுபக்கிரகம் என்று சொன்னால் அது குரு பகவான் மட்டும்தான். அதனால்தான் அந்த குரு பயிற்சி என்பது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த பயிற்சி பயிற்சியாக நம்ம பார்க்கப்படுகின்றது. எதிர் வருகின்ற மே பதினைந்தாம் தேதி குரு பயிற்சி நடக்கப் போகின்றது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் குரு பகவான் வந்து ஒரு ராசியில சஞ்சாரம் பண்ணுவார். இப்போ பார்த்தோம்னா அவர் வந்து பிரசன்ட் வந்து நமக்கு ரிஷபத்துல குரு பகவான் ஒரு வருஷமா இருந்திருக்காரு. வியாழவட்டம்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புல தான் குரு இருந்திருக்காரு. இப்போ குரு பகவான் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு செல்கிறார். இந்த ஒரு வருஷம் எத்தகையான மகத்தான நன்மைகள் பன்னிரெண்டு ராசிகளுக்கு நடக்க போகுது. குரு பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய ராசின்னா கடக ராசி, குரு பகவான் நீச்சம் பெறக்கூடிய ராசின்னா மகர ராசி. குரு பகவான் ஆட்சி வீடுகளை எடுத்துக்கொண்டால் தனுசு ராசி, மீன ராசி. குரு பகவான் ஒருவரோட ஜாதகத்துல பலமா இருந்தார்னா தலை சிறந்த பண்புகள், அதாவது ஒரு பண்பாளராக நாம் எடுத்துக்கொண்டால் அது குரு பகவான் தான். ஒரு அறிவாற்றலுக்குடைய கிரகமாக, ஒரு தெய்வீக ஆற்றலுடைய கிரகமாக கருதப்படுகிறது குரு பகவான் தான். அதனால்தான் குருவுக்கு வந்து அத்தகையான ஒரு அந்தஸ்தை கொடுக்கப்பட்டது. குரு பகவான் பயிற்சி என்பதே மிக முக்கியத்துவமாக ஏன் பார்க்கப்படுகிறது என்றால், பெரும்பாலும் குரு வந்து தனம் சார்ந்த விஷயங்களை ஆளுகிறார். அதனால்தான் பொருளாதாரம், ஒரு வக்கீல் தொழில், குடுக்கல் வாங்கல், அப்புறம் வந்து மிகப்பெரிய ஒரு தொழில் நடத்துதல், அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ், இது போன்ற நிலைகளுக்கு வந்து குருதான் காரகத்துவம் வகிக்கிறார். அதனால்தான் குரு பகவானோட பயிற்சி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. பொதுவாக குரு பகவான் வந்து குடும்பஸ்தானமாக சொல்லக்கூடிய ரெண்டாம் வீடு, ஜென்மராசிலிருந்து நமக்கு ரெண்டாம் வீடு, தனஸ்தானமாகிய ரெண்டாம் வீடு, பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் வீடு, களத்திரஸ்தானமாகிய ஏழாம் வீடு, பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாவது வீடு, லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் வீடு. இந்த இடங்கள்ல குரு வந்து பொதுவாக கோச்சார ரீதியாக சஞ்சாரம் பண்ணும்போது மிக உன்னதமான பலன்கள் கொடுப்பார் என்றது கருத்து. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜென்மராசிலேருந்து அந்தந்த இடங்களை சஞ்சரிக்கும் போது குருபலம் வந்திருக்குதுன்ற பொருள். அவங்களுக்கு திருமணங்கள் தங்கு தடை என்று நடைபெறும். அதே போல குரு பகவான் இருக்கின்ற இடத்தை விட தன்னுடைய பார்வைக்கு அதிகமான பலம் கொண்டவராக இருக்கின்றார். அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்வார் சொல்வார்கள். ஏன்னா குரு பார் பார்வைக்கு அத்தகையான ஒரு மகத்தான சிறப்பு. கோடி தோஷங்கள் இருந்தாலும் விலகக்கூடிய தன்மை, கோடி நன்மைகள் என்பார்கள். அதாவது நீங்கள் எதிர்பார்க்கறதை விட ஏராளமான நன்மைகள் பூர்வ ஜென்மத்திலிருந்து பூர்வ புண்ணியத்திலிருந்து எடுத்து எடுத்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் குரு பகவானுக்கு உண்டு. தன்னுடைய மூணு முக்கியமான சிறப்பு பார்வைகள் என்றது ஐந்தாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக, ஒன்பதாவது பார்வையாக விசேஷமான நன்மைகள் செலுத்துவார். ஆக குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ஜா ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருந்தால் எப்படி ஒரு நன்மை என்பதை ஒரு சுருக்கமாக நாம் அலசி ஒவ்வொரு ராசிக்கு உண்டாகின பலன்களுக்கு நம்ம போகலாம். இப்போ ஜென்மத்தில் குரு இருந்தால் ஜென்ரலாக வந்து விசேஷமான நன்மைகள், ஒரு நல்ல பேரு மரியாதை, எந்த இடத்துல விஐபிகள் நட்பு, ஒரு நல்ல சிறந்த ஒரு முன்னேற்றம் அவருக்கு எளிதாக கிடைக்கும். குரு பகவான் லக்ன ராசியில் இருக்கும்போது, உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கும்போது. தனஸ்தானத்தில் இருக்கும்போது எதிர்பாராத அபரிமிதமான தன செல்வங்களை கொண்டு வரும் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை பெறுவார்கள். அதாவது சுபர்களுடைய சேர்க்கை, சுபர்களோட பார்வை பெற்றிருந்தால் அந்த குடும்பமே ஒரு ஆனந்தமயமான குடும்பமாக இருக்கும். அதாவது தைரியஸ்தானத்தில் குரு இருந்தாலும் மூணாம் வீட்டில் நமக்கு வந்து துணிஞ்சு செயல்படக்கூடியது, எல்லா காரியங்களில் வெற்றி எளிதாக தேடி வரும். அதே நேரத்தில் இளைய சகோதரர்களுக்கு தோஷம் உண்டாக்கும். நான்காம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் செல்வ சம்பத்துகளை எளிதாக பெற முடியும். நல்ல உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த கல்வி, உயர்ந்த பண்புகள் பெறக்கூடிய நிலை என்பது, நல்ல அந்த குடும்பத்தில் ஒரு ஆனந்தம், சந்தோஷம், தாயார் வழியே ஒரு அற்புதமான ஒரு ஆதரவு, இதெல்லாம் கிடைக்கும் நமக்கு. ஐந்தாம் வீட்டில் பூர்வ புண்ணியத்தில் குரு இருந்தால் ஜென்ம ஜாதகத்தில் நமக்கு வந்து எடுத்த காரியங்களில் வெற்றி என்பது எளிதாக கொடுக்கும். பிள்ளைகள் வரைய மிகப்பெரிய ஒரு பேரும் புகழ் உண்டாகும். நம்மளுடைய அறிவாற்றலுக்கு எங்கு சென்றாலும் ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். ஆறாம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் சத்துருக்களை எளிதாக வாடிவிடுவார். அதனால தான் சத்ரு ரோக ருணஸ்தானத்தில் குரு இருந்தால் எல்லா வகையான துன்பங்கள்லேருந்து நீங்கள் எளிதாக வெளியே வந்துடலாம். ஏழாம் வீட்டில் குரு இருந்தால் மிகப்பெரிய ஒரு திருமண வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். மனைவி ஒரு அதிருஷ்ட அதிருஷ்டமான ஒரு அமைப்பு கொண்டவளாக இருப்பாள். அந்த மனைவி வந்ததுக்கப்புறம் அவருடைய மன வாழ்க்கையில் மிக சிறப்பான ஒரு முன்னேற்றங்கள் காத்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அஷ்டமத்தில் குரு இருந்தால் நமக்கு வந்து எதிர்பாராத தனவரவு, திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்கும். எதிர்பாராத பண வரவு அதிகமாக இருக்கும். பாக்கியத்தில் குரு இருந்தால் ஓடி வந்தவனுக்கு ஒன்பதுல குரு என்ற மாதிரி வெளிநாடுகள் அல்லது வெளி மாநிலங்கள் சென்று மிகப்பெரிய நன்மைகள் அடைந்து நாடுக்கு நாடு நாளுக்கு நாள் புகழடைந்து பெரிய உச்சநிலை அடைவான். தசமத்தில் ஜென்மஸ்தானத்தில் குரு இருந்தால் நாளுக்கு நாள் தொழில பயங்கரமான வெற்றி, பேரும் புகழும் பதவி பட்டங்களை எளிதாக பெறுவார்கள். லாபஸ்தானத்தில் குரு இருந்தால் நீங்கள் எங்கே சென்றாலும் எதிர்பாராத லாபங்களை எளிதாக பெறக்கூடிய நிலை. காரணம், முழுச்சுபராக போற்றப்படக்கூடிய குரு பகவான் பதினொன்றில் இருக்கிறது எல்லா வகையான அதிர்ஷ்டங்கள் அள்ளித்தரும். விரயத்தில் குரு இருந்தால் நல்ல ஒரு உறக்கம் ஏற்படும். எதிர்பாராத ஒரு செலவுகள் அதிகமாக வந்தாலும் எல்லோரிடத்திலும் அன்பாக பழகி பேசி நல்ல பேரும் புகழும் எளிதாக பெறுவான். இது ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் குரு பகவான் வந்து பன்னிரெண்டு ராசிகள் அமரும்போது ஏற்படக்கூடிய நிலைகள். இனி குரு வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகைய நன்மைகள் அள்ளித்தரப்போகிறார் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு வீடியோவில் போய் பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ண பண்ண வேண்டாம். அடுத்த வீடியோவுக்கு நம்ம போகலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு எதிர்வரும் குரு பெயர்ச்சியில் எத்தகையான நன்மைகள் நடக்கப் போகிறது என்றது நம்ம இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். மிதுன லக்னத்தை கடுமையான கஷ்ட நஷ்டங்களை தரக்கூடியவர் குரு பகவான். காரணம், குரு பகவான் மூணு வகையான நிலைகள் கொண்டுள்ளார். மாரகாதிபத்தியம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு ஏழு பிரபலங்க, அதாவது பிரபல மாரகம் செய்யக்கூடிய இடங்கள் ரெண்டாம் இடம் ஏழாம் இடம். ஆக ஏழாம் இடம் மாரகாதிபத்திய தோஷம் பெற்றதுனால மாரகாதிபதியாகவும் செயல்படுகிறார். அதாவது ஒரு மரணாந்தர கண்டத்தை உருவாக்கக்கூடிய நிலை என்பது குரு பகவானுக்கு உண்டு. அது போலவே கேந்திராதிபத்திய தோஷம் பெறுகிறார். அதாவது மிதுன ராசி பொறுத்தும் வரை ஏழு பத்து குடைவனாக ரெண்டு வலிமையான கேந்திரங்களுக்கு அதிபதியாக வர்றதுனால கேந்திராதிபத்திய தோஷம் பெறுகிறான். பாதகாதிபதியாக வருகிறான். அதாவது மிதுன லக்னத்தை பொறுத்தவரை, கன்னிய லக்னம் பொறுத்தவரை குரு பாதகாதிபதி. சகல நன்மைகளை தரக்கூடிய குரு பகவான் வந்து இங்க பாதகாதிபதியாக புத பகவானுக்கு வந்து பகை கிரகமாக இருக்கிறதுனால பாதகாதிபதியாக வருகிறார். ஆக உபய லக்னங்களுக்கு ஏழுக்குடையவனும் பாதகத்தை செய்வான் என்ற முறையில பாதகாதிபதியாக வருகிறார். ஆக மூணு வகையான தோஷங்கள் வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் கொடுக்கிறார். அதாவது மாரகாதிபதியாகவும் செயல்படுகிறார், கேந்திராதிபத்திய தோஷம் உடையவனாக செயல்படுகிறார், பாதகாதிபதியாகவும் செயல்படுகிறார். ஏழாம் இடம் பத்தாம் இடம் என்னும் போது நமக்கு வந்து யோகம் செய்யக்கூடிய நிலையில் இருக்கின்ற குரு பகவான் வந்து மகத்தான ராஜயோகத்தை தந்து ஒரு அழகான ம ஒரு அரசியல் யோகத்தை தந்து ஒரு மிகப்பெரிய உயர்ந்த நிலைகளை கொண்டு போய், ஏன்னா ஏழாம் வீட்டில் குரு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இதில் ஜென்மராசி ஜென்மராசிக்கு உங்களுக்கு ஏழாம் வீட்டில் குரு பகவான் ஆட்சி பலத்தோடு இருக்கார், பத்தாம் வீட்டில் ஆட்சி பலத்தோடு இருக்கார். அப்போ அம்ச யோகம் என்று சொல்லக்கூடிய மகத்தான் ராஜயோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்துகிறார். பஞ்ச மகாபுருஷ ராஜயோகங்களை செய்யக்கூடிய நிலையில குரு இருக்கும்போது அந்த தோஷம் என்பது அங்கே செயல்படாது. ஆனால் குரு கொடுக்கக்கூடிய அனைத்து வகையான நன்மைகள், அதாவது மிகப்பெரிய பதவி யோகங்கள், ஒரு அரசனை போல போக வாழ்வு எல்லாம் தந்திருந்தும் ஏழாம் வகை ஏழாம் இடத்துக்கு உண்டாகின சிறப்புகளை பாதிக்க செய்வார். அதாவது திருமண வாழ்க்கை மணக்காது, திருமண வாழ்க்கை செய்ய விட மாட்டார். அப்படி ஆனாலும் திருமணத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை, அல்லது திருமணத்தில் பயங்கரமான பிரச்சனைகள், அல்லது உறவுல வந்து சிக்கல் உண்டாகும், இல்லை மன நிம்மதியின்மை, அல்லது கோர்ட்டு வழக்குகள் மனைவி மூலமாக, அல்லது மனைவி மூலமாக மிகப்பெரிய ஒரு சரிவை சந்திக்கக்கூடிய நிலைகள், இது போன்ற மிகப்பெரிய ஒரு பாதகத்தை நிச்சயமாக செய்வான். அது போலவே பத்தில் இருந்தாலும் மிகப்பெரிய பதவி பட்டங்களை பெற்று அரசியல் உத் அரசியல் ரீதியாக மிகப்பெரிய உயர்ந்த நிலைகள் இருந்திருந்தாலும் யோகம் செய்யக்கூடிய நிலையில அற்புதமான யோக நிலை தருவார். அதே நேரத்தில் பத்துக்கூடிய தொழில் வகையிலோ அபகீர்த்தி, கெட்ட பேர், அவமானம், உன்னத நிலையில கொண்டு போய் அதுக்கப்புறம் கர அதாவது அவருக்கு யோகபங்கமாகி ஒன்றுமில்லாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார். மிகப்பெரிய பெரிய பெரிய பதவியில் உள்ளவங்க ஒன்றுமில்லாமல் ஆகிறதுக்கு இது ஒரு காரணம். பாதகத்தன்மை முழுமையாக செயல்படுவாங்க. ஆக இப்போ நமக்கு இந்த குரு பயிற்சியில் குரு பகவான் உங்களுக்கு ஜென்ம குருவாக வருகிறார். ஆக ஜென்ம குருவாக வந்தால் நமக்கு என்ன நன்மை நடக்க போகுது? ஏற்கனவே நமக்கு எங்கே இருந்தாருன்னா விரை குருவாக இருந்திருக்கிறார். அப்போ பாதகத்தன்மை மூணு வகையான தோஷங்களை பெற்ற குரு பகவான் நமக்கு மறைந்திருந்தது ரொம்ப நல்லதாக இருந்தது. கடந்த குரு பயிற்சியிலும் நமக்கு மிதுனராசிகளுக்கு மிகுந்த நன்மை செய்திருக்குதுன்னே நம்ம சொல்லலாம். ஆனால் நமக்கு வந்து இந்த காலகட்டத்தில் குரு பகவான் வந்து நமக்கு ஜென்ம குருவாக வந்திருக்கிறார். ஜென்ம குருவாக வந்ததுனால ஏழு பத்து கூடியவன் வந்து கோச்சார ரீதியாக ஜென்மத்தில் வந்திருக்கிறார். என்ன தொந்தரவு பண்ணுவார் அப்படின்னா, ஒரு ஜென்மத்தில் குரு வர்றதுனால நமக்கு வந்து பல வகையான எண்ணல்களை கொடுப்பார். எப்படி என்றால், இங்கு Mithunam பொறுத்தவரை அவர் பாதகாதிபதியாக இருக்கிறனால இப்போ ஏழு கூடிய பத்து கூடியவனே வை வைத்துக் கொள்ளுவோம். அந்த ஏழு கூடிய மனைவி ஸ்தானாதிபதி கோச்சார ரீதியாக ஜென்மத்துக்கு வரும்போது உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் குரு எங்கிருந்த போதிலும் இந்த கோச்சார ரீதியாக ஜென்மத்தில் குரு வரும்போது மிதுன ராசி கொஞ்சம் கஷ்டங்களே அதிகமாக கொடுப்பார். எந்த வகையிலன்னா திருமண வகையில் கலகங்கள் உண்டு பண்ணுவார். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை குலைக்க வைப்பார். குடும்பத்தில் வந்து பல பிரச்சனைகள் உண்டு பண்ணுவார். பணத்தை பொது பொருளாதார ரீதியாக இன்னல்களை தூண்டி விடுவார். அதே மாதிரி தொழிலில் பயங்கரமான சிக்கலை அகலக்கால் வைத்து பயங்கரமான கடன் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்டு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார். இந்த மாதிரி பல விஷயங்கள். இல்லை திடீர்னு உத்தியோகத்தில் ஒரு உயர்வு பெற வேண்டிய நிலையில திடீர்னு சம்பந்தம் இல்லாத ஒரு வீண் பழி ஏற்பட்டு உத்தியோகத்துக்கு அங்கே நமக்கு டிஸ்மிஸ் ஆக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதிரி பல தொல்லைகளை கொடுக்கறது சூழ்நிலை என்பதை ஜென்ம குருவாக செய்கிறார். அப்போ நம்ம மிதுன ராசிக்கு ஜென்ம குருவா வந்து குரு வந்து நமக்கு நன்மை செய்கிறது இல்லை, அது உறுதியாக நமக்கு தெரிகிறது. அப்போ எந்த வகையில் நமக்கு நன்மை செய்வார்னா, தன்னுடைய பார்வை பலத்தால் மிதுன ராசி நம்மளுக்கு மிகுந்த நன்மை செய்வார். எந்த வகையில் என்று பார்த்தால் மிதுன ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு தன்னுடைய பார்வை செலுத்துகிறார். அந்த பார்வை பலத்தால் குரு பகவான் வந்து பூர்வ புண்ணியம் எழுந்திருக்கிறது. பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிரன் அவருடைய வீட்டில் குரு பகவான் போய் தன்னுடைய பார்வை செலுத்துறதுனால பூர்வ புண்ணியம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது. அப்போ அதனுடைய பொருள் என்ன? பூர்வ புண்ணியத்தில் நீங்கள் பெண்கள் வழியாக ஏதாவது யோக நிலைகள், அதாவது தான தர்மங்கள் அதிகமாக செய்திருந்து கோவில கும்பாபிஷேகங்கள், அந்தணர்கள் நல்ல அரவணைத்து அவங்களுக்கு நல்ல விதமான ஒரு தர்மாச்சரணங்கள், தர்ம காரியங்கள் நீங்கள் அதிகமாக செய்திருந்த பட்சத்தில் பூர்வ ஜென்மத்தின் வழியாக மிகப்பெரிய யோகத்தை நீங்கள் அடைவீர்கள். அதன் வழியாக நல்ல ஒரு மட்கு, அதாவது நல்ல ஒரு புத்திர பாக்கியத்தை பெற்று அவர்கள் மூலமாக வெளிநாட்டுக்கு சென்று நல்ல யோகத்தை பெறக்கூடிய நிலை என்பது உங்களுக்கு ஏற்படுகிறது. அதே போலவே ஏழில் இருக்கின்ற குரு பகவான் வந்து நமக்கு வந்து திருமண பாக்கியத்தை உண்டாக்குவார். நீண்ட வருஷங்களாக பாதகாதிபதியாக இருந்து திருமணங்கள் நடக்காமல் எதிர்பார்த்த வரனுகள் எல்லாம் தட்டி போய் நமக்கு எல்லா வகையான பாதக தன்மைகள் அதிகமாக மேலிருந்த பட்சத்தில் இப்போ குரு பகவான் நமக்கு ஏழாம் வீட்டுன்னு பார்க்கறதுனால இந்த தோஷங்கள் அடியோடு போய் நமக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். அதுபோல் பூர்வீக சொத்துக்கள் நாம் அனுபவிக்க முடியாமல் போயிருக்கலாம். பூர்வீக சொத்துக்கள் இருந்த கோர்ட்டு வழக்குகள் நம்ம சாதகமாக வராமல் இருந்திருந்திருக்கலாம். இதெல்லாம் முற்றிலும் மாறி நமக்கு மிகப்பெரிய நன்மைகள் பாக்கியஸ்தானம் ஒன்பதாவது பார்வையில் விழுகிறதுனால மிதுன ராசி நடக்க போகிறது. இதன் விளைவாக எடுத்த காரியங்களில் வெற்றி, குடும்பத்தில் ஒரு நல்ல மனமாற்றம், குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை, எடுக்கும் காரியங்களில் நல்ல ஒரு வெற்றி என்பது, முயற்சிகள் முன்னேற்றத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டாகிற வழி என்பது, எதிர்பாராத விஐபிகள் நட்பு என்பது, வாகன வழியில் பயங்கரமான ஒரு யோகம் பெறக்கூடிய நிலை என்பது, பிள்ளைகள் வெளிநாடுக்கு சென்று படிக்கிறது என்பது, எதிரிகள் மூலமாக வருகின்ற பூமி பிரச்சனைகள் நிரந்தரமாக தீர்வு பெற்று அந்த கேசுகளில் நீங்கள் வெற்றி பெறுவது என்பது, கணவன் மனைவிக்குள் இருக்கின்ற பிரச்சனைகள் நீங்கி கல்யாண சுபமங்கள காரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டாகிற வழி என்பது, மறைந்திருந்த நோய் நொடிகள் விலகுவது என்பது, பூர்வீக சொத்துக்கள் வீடு தேடி வருவது என்பது, அப்பா சம்பந்தமான பணம் எல்லாம் நம்மளை தேடி வர, தொழிலில் உயர்வு என்பது, இது போன்ற அற்புதமான நன்மைகள் வந்து மிதுனராசி நம்மளுக்கு நிச்சயமாக தரப்போகிறது. ஆக இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் ஜன்மகுருவாக இருந்தாலும் கூட பணத்தை விஷயத்தில் நீங்கள் ஜாகிரத்தாக இருக்க வேண்டும். எதிரே அனாவசியமாக யாரும் நம்பி பணம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அது உபயராசா இருக்கிறதுனால தான் அந்த இடத்துல குரு கோச்சார ரீதியாக ஜென்மத்துக்கு வரும்போது பல இன்னல்களை கொடுத்து, நம்பிக்கை பேரில் துரோகத்தை கொடுத்து, ஏமாற்றத்தை கொடுத்து, பணத்தை விஷயத்தில் உங்களை பயங்கரமான அல்லல் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறது. மிகுந்த எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும். அது போலவே இந்த share market, trading, crypto coin இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் வகையில், ஸ்பெக்குலேஷன் வகையில் எந்த விதமான முதலீடுகள், கேபிட்டல்கள் நீங்கள் பண்ணக்கூடாதுன்றது உறுதியாக நான் சொல்கிறேன். ஏன்னா எந்த காலகட்டத்தில் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய தொந்தரவுகளை கொடுக்கும். உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் குரு பலமாக இருந்த பட்சத்தில் பிரச்சனைகள் இல்லை. ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்த்திருந்த பட்சத்தில் பிரச்சனை இல்லை. இல்லாவிட்டால் உங்களுக்கு திடீர்னு நிறைய பணம் வீணாகி லாக்காகி பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நிலை என்பது ஏற்படும். ஆக எல்லா விஷயத்திலும் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியது என்பது அவசியமாகிறது. சர்வே ஜனா சுகினோ பவந்தி.